இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, மே மாதம் இரண்டாம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனித ஜோஸ் மரிய ரூபியோ என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த ஜோஸ் மரிய ரூபியோ? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். இவர் விவசாய குடும்பம் ஒன்றில் பதிமூன்று பிள்ளைகளில் மூத்தவராக பிறந்தார். இவர் மேட்ரிட் நகர் அப்போஸ்தலர் என்று அந்நகர் ஆயரால் அழைக்கப்பட்டார். இவர் இளமையாக இருக்கும்போதே இறைப்பணியிலும் சமூக பணியிலும் மிகவும் ஆர்வம் காட்டி வந்தார். டாலியாஸ் மற்றும் அல்மேரியா ஆகிய நகரங்களில் வளர்ந்த இவர் அறிவில் சிறந்து விளங்கினார். நான்கு வருட தத்துவம் மற்றும் இறையியல் படிப்புகளை கிரனடா நகரில் திறம்பட முடித்தார். ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு அக்டோபர் மாதம் தமது இருபத்தி மூன்றாம் வயதில் குருத்துவ அருள் பொழிவு செய்விக்கப்பட்டு மேட்ரிட் மறைமாவட்டத்தின் பணிபுரிய அனுப்பி வைக்கப்பட்டார். அப்போது அங்கு ஏறக்குறைய இருபத்தி மூன்று ஆண்டுகள் தந்தை ஜோக்கிம் டோரஸ் என்ற குருவிடம் மிக நெருக்கமான தோழமை கொண்டிருந்தார். இயேசு சபையில் சேர வேண்டும் என்று ஆசைப்பட்ட ரூபியோ டோரஸின் தோழமையால் அதை தள்ளி போட்டார். பத்தொன்பது ஆண்டுகள் மேட்ரிட் மறைமாநிலத்தில் சிறப்பாக மறைபரப்பு செய்தார். அப்போது தந்தை டோரஸ் திடீரென்று இறைவனடி சேர்ந்தார். அதன் பின் ரூபியோ இயேசு சபையில் சேர்ந்து கிரனடா நகரில் இளந்துறவு நிலையை தொடர்ந்தார். அப்போது இவரின் வயது நாற்பத்தி ரெண்டு. அதன் பிறகு மூன்று ஆண்டுகள் கழித்து தனது துறவற வார்த்தை பாடல்களை கொடுத்தார். பின்பு மீண்டும் மேட்ரிட் மறைமாவட்டம் வந்து பதினெட்டு ஆண்டுகள் தொடர்ந்து இறைப்பணியை ஆற்றினார். ரூபியோ ஒப்புரவரல் சாதனத்திலும் சிறப்பாக மறையுரை ஆற்றுவதிலும் வல்லவராக இருந்தார். உள்ளூர் மக்கள் இவரிடம் ஒப்புரவு அருள் சாதனம் பெற எப்போதும் காத்து கொண்டிருந்தார்கள். பாவ அறிக்கையை விட ரூபியோ மக்களுக்கு கொடுத்த அறிவுரையே மக்களை அதிகம் கவர்ந்தது. இவரது மறையுரைகளில் எளிமை காணப்பட்டது. மற்றவர்களின் மனதை மாற்றியது. கடவுளை அன்பு செய்யும் எளிய முறைகளை கற்றுக் கொடுத்தார். திரு இருதய பக்தியையும் நற்கருணை நாதர் பக்தியையும் பரப்பி வந்தார். இதனிடையே அப்பகுதியில் வாழ்ந்த மலைவாழ் மக்களை சந்தித்து வந்தார். அவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்து அவர்களில் ஒருவராகவே வாழ்ந்து வந்தார். ஆலய பீட திருப்பணிகளுக்கு தேவையான துணிகள் போன்ற பொருட்களுக்கு எல்லா ஆலயங்களிலும் தக்க அக்கறையை செலுத்துவதற்கென பெண்கள் இயக்கம் ஒன்றை தொடங்கினார். நாளடைவில் ஆறாயிரம் பெண்கள் இதில் உறுப்பினர்களாக சேர்ந்து பணி செய்தனர். இயேசுவின் திரு இருதய பக்தியை வளர்க்கவும் சமுதாய தொண்டு புரியவும் வேறு ஒரு அமைப்பையும் ஏற்படுத்தினார். இவ்வமைப்பில் ஐந்தாயிரம் பெண்கள் ஈடுபட்டிருந்தனர். இந்த அமைப்பு ஏழை மாணவ மாணவிகளுக்கு பொருளுதவி அளித்து கல்வி கற்க வைத்து ஏழை பெண்களின் திருமணத்திற்கு பொருளுதவியும் செய்தனர்.
இல்லறத்தினர் தலை திருச்சபையில் தியானம், நோயாளிகளை சந்தித்தல் போன்ற தொண்டுகளில் தம்மை ஈடுபடுத்திக் கொள்ள தந்தை ரூபியோ மிக சிறந்த வழிகாட்டியாக திகழ்ந்தார். இப்படியாக மேட்ரிட் நகரின் எல்லா பகுதிகளிலும் ரூபியோவின் செயல்பாடுகள் எதிரொலித்தது. ரூபியோ ஏராளமான இளம் உள்ளங்களுக்கு குருத்துவத்திற்கும் துறவற வாழ்வுக்கும் வழிகாட்டினார். பிரான்ஸ் நாட்டில் புனித மரிய வியானியை அவர் வாழ்ந்தபோதே எப்படி மதித்து போற்றினார்களோ அதேபோல் தந்தை ரூபியோவையும் மேட்ரிட் நகர மக்கள் மதித்து வந்தனர். தனது வாழ்வில் சீரும் சிறப்புமாக இறைப்பணியை செய்து வந்த இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் இரண்டாம் நாளன்று தனது அறுபத்தி நான்காம் வயதில் மரித்தார். இவ்வாறு இறைப்பணியில் தன்னை முழுமையாக அர்ப்பணித்து பல மக்களின் மனதில் இடம் பிடித்த இப்புனிதரை கொண்டாடும் நாமும் நமது இறைப்பணிகள் மூலம் இறைவனின் மனதிற்கு பிடித்தவர்களாகவும் நம்மை சுற்றியுள்ளவர்களுக்கு நல்ல மாந்தர்களாகவும் வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிரி பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.